Astroglitz நேயர்களுக்கு வணக்கம். நான் டாக்டர் Deepa Arulalan. இன்னைக்கு நம்ம என்ன டாபிக் பத்தி டிஸ்கஸ் பண்ண போறோம் அப்படின்னா Sevvai Peayrchi பலன்கள் தாங்க பார்க்க போறோம். செவ்வாய் பகவான் செப்டம்பர் மாதம் பதிமூணாம் தேதி ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு சனிக்கிழமை வந்து பாத்தீங்கன்னா கன்னியிலிருந்து துலாமுக்கு வந்து அமர்றாரு. துலா ராசியில வந்து அவர் உட்கார்றாரு. எது வரைக்கும்? அக்டோபர் மாதம் இருபத்தி ஏழாம் தேதி வரைக்கும் துலா ராசியிலே சஞ்சாரம் பண்ண போறாரு. அக்டோபர் மாதம் இருபத்தி ஏழாம் தேதி துலாம்ல இருந்து விருச்சிகத்துக்கு போறார். சரிங்களா? இப்படி துலா ராசியில சஞ்சாரம் பண்ணக்கூடிய செவ்வாய் பகவான் வந்து பாத்தீங்கன்னா அங்க உச்சமோ நீச்சமோ ஆகல, சமநிலை அப்படின்றது பெறாரு. அதனால நிறைய ராசிகளுக்கு பெரிய அளவுல நன்மையும் கிடையாது, பெரிய லெவல்ல தீமைகளும் கிடையாது அப்படின்றது உண்மை. ஆனா குருனோட அஞ்சாம் பார்வை துலா ராசி மேல அமர்ந்திருக்க செவ்வாய் பகவான் மேல படுது. இதை வந்து என்ன சொல்லுவாங்க அப்படின்னா குரு மங்கள யோகம் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த குரு மங்கள யோகத்தினால நிறைய ராசிகளுக்கு முதல்ல சொன்ன பாத்தீங்களா, நல்லதும் கிடையாது கெட்டதும் கிடையாது அப்படின்றது பொதுவான பலன். ஆனா இந்த குரு மங்கள யோகத்தினால நிறைய ராசிகளுக்கு நிறைய நற்பலன்கள் அப்படின்றது வரதான் போகுது. அந்த விதத்துல உங்க ராசிக்கு என்னென்ன மாதிரி நற்பலன்கள் வருது பார்த்துடலாம் வாங்க. மிதுன ராசி அன்பர்கள், உங்களுக்கு செவ்வாய் பகவான் வந்து பாத்தீங்கன்னா உங்க ராசி அதிபன் யாரு? புதன் பகவான். புதன் பகவானுக்கு செவ்வாய் நட்பு கிரகமா பகை கிரகமா அப்படின்னு கேட்டா மொத விஷயம் பகை கிரகம். சரி, பகை கிரகம் அவன் இப்ப எந்த பாவத்துல போய் உட்கார்ந்துட்டு இருக்கான்? துலாம் உங்களுக்கு அஞ்சாம் பாவம், பூர்வ புண்ணியஸ்தானம் புத்திரஸ்தானம். பொதுவா பூர்வ புண்ணியஸ்தானம் புத்திரஸ்தானத்துல செவ்வாய் வந்து உங்களுக்கு உட்கார்றான் அப்படின் போது பூர்வீக சொத்து பத்து ஏதாவது இருக்கு அப்படின்னா அதுல வில்லங்கம் அப்படின்றது வரும். பூர்வீகத்தை விட்டு வெளி ஊருக்கு நம்ம பயணிக்கக்கூடிய காலகட்டம் அப்படின்றது வரும். அதே மாதிரி பூர்வீக ஆஹ் சொத்து இருக்கு அப்படின்னா அது கோர்ட்டு கேஸு பஞ்சாயத்து அப்படின்ற மாதிரி ஓடும். பிள்ளைங்களால வெறும் மன கஷ்டம், மனசஞ்சலம், நிம்மதி இல்லாத தனம் இதெல்லாம் வரும். குழந்தையின்மைக்கு வைத்தியம் அப்படின்றது பண்ணோம்னா பெருசா பலிதமாகாது. இதெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா இன் ஜென்ரல் அஞ்சாம் பாவத்துல செவ்வாய் உங்களுக்கு உட்காரதுனால வரக்கூடிய பலன்கள். ஆனா இப்பத்திய காலகட்டத்துல இத்துணை கெட்ட பலன்களும் வருமா அப்படின்னு கேட்டா கண்டிப்பா கிடையாது. இந்த எந்த கெட்ட பலனும் பெரிய லெவல்ல வராது. மாறா என்ன நடக்கும்? பூர்வீக சொத்து பத்தி ஏதாவது இருக்குன்னா நம்ம கைக்கு வரதுக்கான வாய்ப்பு உண்டு. பூர்வீக சொத்து சார்ந்து நான் கோர்ட்ல கேஸ் போட்டிருக்கேன் அப்படின்னா ஜட்ஜ்மெண்ட் நம்மளுக்கு ஃபேவரா வரதுக்கு வாய்ப்பு உண்டு. அட நாங்க கோர்ட்டுக்கே போலங்க, அதை ஏதாவது தீக்கணும்னு நாங்க பிளான் பண்றோம், நடுவுல மத்தியஸ்தர்கள் அப்படின்னு சொல்லுவாங்க பாத்தீங்களா, அந்த மத்தியஸ்தர்களை வச்சு நான் அந்த பிரச்சனையை சார்ட் அவுட் பண்ணிட்டேன் அப்படின்ற மாதிரி வரும். அதே மாதிரி பாருங்க, நான் குழந்தையின்மைக்காக ரொம்ப நாளா வைத்தியம் பண்ணிட்டு இருக்கேன், ஆஹ் பெருசா வந்து சக்சஸ் ஆகல, நிறைய பேருக்கு குழந்தை பேரு அப்படின்னு கிடைக்கிறதுக்கான ஒரு சான்ஸும் வரும். இதெல்லாம் வந்து ஒரு பெரிய பிளஸ்ங்க. அதுக்கும் மேல உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா lord of six and eleven செவ்வாய் பகவான். லார்ட் ஆஃப் சிக்ஸ் என்ன? ருண ரோக சத்ருஸ்தானம். அப்ப நிறைய மிதுன ராசி என்பது கடன்ல இருந்து விமோச்சனம், நோயில இருந்து ஒரு விமோச்சனம், எதிரிகள்ல இருந்து ஒரு ஆஹ் பெரிய ரிலீஃப். எதிரிகள்லயே எனக்கு பெருசா இல்லப்பா, அவங்களாம் எங்க போனாங்கன்னே தெரியல, அவங்களாம் அப்ஸ்கோன் ஆயிட்டாங்க அப்படின்ற மாதிரி ஒரு ரிலீஃப் ஒண்ணு வரும், பிளஸ் அது.
அதுக்கடுத்து வந்து பாருங்க, லாபஸ்தானத்துக்கும் இவன் தான் அதிபர். மிதுன ராசி அன்பர்கள், நீங்க என்ன வேலை செய்யறீங்க அப்படின்னாலும், உப்பு வியாபாரம் பண்றது, புளி வியாபாரம் பண்றது, இல்ல பெரிய லெவல்ல கம்பெனி வச்சுட்டு இருக்கிறது, டெக்ஸ்டைல்ஸ் பிசினஸ் பண்றது, ஜவுளி கடை வச்சுங்கிறது, இப்படி எந்த வேலை நீங்க செய்யறீங்க அப்படின்னாலும் அந்த வேலையில ஒரு அபரிவிதமான லாபம் அப்படின்றது வரும். அதுக்கும் மேல உங்க மூத்த சகோதரர்கள்னால ஒரு ஆதாயம், அது பிசிக்கலி, மென்டலி, மாரலி, எக்கனாமிக்கலி சப்போர்ட்டிவா அவங்க இருப்பாங்க அப்படின்னு சொல்லலாம். இது எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா துலாம்ல அமர்ந்திருக்கிற செவ்வாய் பகவான் குருவனோட பார்வையினால உங்களுக்கு வரக்கூடிய நற்பலன்கள் அப்படின்றது ப்ராப்பரா யூட்டிலைஸ் பண்ணிக்கோங்க. ப்ராப்பரா யூட்டிலைஸ் பண்ணிக்கிறீங்க அப்படின்னா இந்த காலகட்டத்துல நம்ம கொஞ்சம் பிளான் பண்றோம் அப்படின்னா நான் சொன்ன விஷயங்களை எக்ஸாக்டா பிளான் பண்ணீங்க அப்படின்னா நல்லது நடக்கும், நல்லதே நடக்கும். வாழ்த்துக்கள். இப்ப நான் சொன்னது வந்து பாத்தீங்கன்னா உங்க ராசிக்கான ஒரு பொதுவான பலன். இப்ப இந்த பதிவுகளை பார்த்துட்டு இருக்கங்க, எங்களோட சுய ஜாதகத்தை நாங்க அனலைஸ் பண்ணிக்கணும் அப்படின்னு விருப்பப்பட்டாலும், நாங்க வாழ்க்கையில பல முக்கியமான விஷயங்களை முடிவெடுக்கும் தருணத்துல இருக்கோம், அதனால நாங்க ஃபுல்லும் ப்ரெடிக்ட் பண்ணிக்கணும் அப்படின்னு ஆசைப்பட்டாலும், நான் பேசிட்டு இருக்கும்போது எங்களோட வாட்ஸ்அப் நம்பர் டிஸ்பிளேல கொடுத்துருப்பாங்க. அந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு கால் பண்ணி அப்பாயின்மெண்ட் ஃபிக்ஸ் பண்ணி என்கிட்ட பேசிக்கலாம். Thank you.